ஹக்கீம் குடைகள் பழுது நீக்கி குடும்பத்தை பார்த்து கொண்டிருந்த வயதான அப்பாவுக்கு மூத்த பிள்ளை. வீட்டை கவனிக்கும் அம்மா, ஒரு தங்கை மற்றும் சின்ன தம்பி என கோவையில் வசித்து வந்தது அவர்களின் எளிய குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைதாகி சிறைப்படுத்தப்பட்டார் ஹக்கீம். அப்போது அவருக்கு வயது பத்தொன்பது. அன்றிலிருந்து இளமை காலத்தின் இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர் சிறை வாழ்க்கை. சிறைக்குள்ளிருந்தே படித்து பல பட்டங்களையும் சான்றிதழ்களையும் பெற்றிருந்தார். சிறை விடுப்பில் வந்தவருக்கு இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று திருமணமானது. விடுப்பு முடிந்து மீண்டும் சிறைப்படுத்தப்பட்டிருந்த ஹக்கீம் நாற்பத்தி ஐந்து வயதை கடந்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு நாள் சிறைக்குள் அவர் மயங்கி விழுந்தார்.
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. அவருக்கு வந்து மயக்கத்துக்கான மாத்திரை கொடுத்து அனுப்புறாங்க. ரெண்டு நாள்ல மீண்டும் மயக்கமாகி விழுகிறாரு. ஃபிக்ஸ் வருது. அப்போ அப்போ வந்து கொண்டு போய் பார்க்குறாங்க. அவருக்கு அப்பவும் மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. மூன்றாவது முறை ஃபிக்ஸ் வந்து கீழே விழுந்தப்போ தலைக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்தா அவருக்கு வந்து கேன்சர் அவருக்கு.
இது எதுவும் எங்களுக்கு தெரியாது. ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் அங்கிருந்து ஜெயிலர் வந்து எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. கேன்சருங்கிறது உறுதிப்படுத்திட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் தையல் காஞ்சதும் நடக்க ஆரம்பிச்சாரு. நடக்க ஆரம்பிச்சதுமே திருப்பி எங்க கூட அவங்கள அனுப்பலை. எங்க அண்ணனை அங்கே புழல் சிறைக்கே கொண்டுட்டு போயிட்டாங்க.
அவங்க ரொம்ப ரெக்வஸ்டா கவர்மெண்ட்டை, நம்ம அதிகாரிகள்கிட்ட, கமிஷனர்கிட்ட எல்லாம் ரொம்ப ரெக்வஸ்டா கேட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் விடுதலையே கொடுக்கல. அவ அவருக்கு உடல்நல மோசம்னால பரோல் கொடுத்தாங்க.
ரொம்ப அவருக்கு முடியாம ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த மூணு மாசம் போலீஸ் இல்லாத பரோல் கொடுத்தாங்க. அவங்க போலீஸ் இல்லாத பரோல் கொடுத்ததுமே எங்க அண்ணனுக்கு கை கால் வராம பேச்சு போனதுக்கு அப்புறம் தான் அந்த பரோல் கிடைச்சது. ஒரு பொருளை கே தண்ணி கேட்கறதுக்கு கூட அவர்னால முடியாம போயிடுச்சு. நாங்களா கேட்டாதான் என் தண்ணி வேணுமா, சாப்பாடு வேணுமா, ஜூஸ் கொடுக்கட்டுமா, பாத்ரூம் கூட நாங்கள் தான் கூட்டிகிட்டு போனோம். அந்த அளவுக்கு அவர் மோசமா இருக்கார்.
இப்போ போன வாரம் நான் அவரை போய் பார்க்குறேன், என் கையை பிடிக்கிறாரு. ஆனா அவர் என்கிட்ட கேட்கிறாரு, நீ யாருன்னு சொல்லி. நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால நட்பு நான் எங்களோடது. ஆனா அவர் என்கிட்ட கேட்கிறாரு, நீங்க யாரு அப்படின்னு சொல்லி.
பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மரணமடைந்தார் ஹக்கீம். சிறை கைதியாக மரணித்து காவல்துறை புடைசூழ தன் இறுதி ஊர்வலம் இருந்துவிடக் கூடாது என்பது என் எஸ் ஹக்கீமின் இறுதி விருப்பம். ஆனால் ஹக்கீமின் இறுதி விருப்பம் நிறைவேறவே இல்லை.
சிறையில இருக்கும் போதே சபூர் ரஹ்மான், முகமது ஒசீர், ரிஸ்வான் பாஷான்னு சொல்லி மூணு பேர் இறந்தாங்க. எல்லாருமே நோயெல்லாம் இல்ல, அந்த மன உளைச்சல்னால ஏற்பட்டக்கூடிய அந்த இருதய அடைப்புனால உடனடியா இறந்தாங்க.
அபுத்தாகிரியாவது நீங்க வந்து விடுதலை செய்யுங்க, அவர் நோயாளி நோயாளின்னு சொல்லி. அவரு ஒரு நாள் ரொம்ப சீரியஸ் ஆகி இறந்தும் போயிடுறாரு.
நாற்பது வருஷம் அவர் சிறை வாழ்க்கை தாம்மா. நாற்பது ஆண்டுகள் விடுதலையே கொடுக்கல.
மௌத்தாகும் போது ஃபுல் பாதுகாப்பு.
கோயம்புத்தூர்ல பாதி இடம் போலீஸ் பாதுகாப்போட தான் அவரோட மௌத்தை கொண்டு போனாங்க.
யாருமே விடுதலையாகியே போகாம சிறைவாசிகளாவே மண்ணறையில அடைக்கப்பட்டாங்க.
நாங்கள் சாதிப்பதற்காக கேட்கல, நாங்கள் விடுதலை. சாவும் பொழுது சுதந்திர மனிதனாக சாவு விரும்புகிறோம், அவ்வளவுதான்.